உடையாய் அடியேன் அடைக்கலமே.
உங்க நான் நல்லா உட்காந்துருக்கோம் தம்பி.
பெரும் பெருமான் என் பிறவியை வேரறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
நல்லா இங்கே காட்டுங்க.
பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின்கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கடல் வாய் சுழி சென்று மாதர் திரை புற காமச் சுரவு எரிய அழிகின்றனன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. சுருள்புரி கூழையர் சூழலில் பட்டு உன் திறமறந்து இங்கு இருள்புரி யாக்கையிலே கிடந்து எய்த்தனன் மைத்தடங்கன் தெருள்புரி மானன்ன நோக்கிதன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாலை மைப்பாவிய கன்னியர் வன்மத்து இட உடைந்து தாலியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தால் வாழி எப்போது வந்து என்னால் வணங்குவன் வல்வினையே ஆலியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. நின்கனினார் நுடங்கும் மின்கனினார் நுடங்கும் இடையாய் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி என் கண்ணிலே அமுதூரி தித்தித்து என் பிழைக்கிறங்கும் அங்கணனே உடையாய் அடியேனும் அடைக்கலமே. மாவடு வகிரன்ன கன்னி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன் பாயிடையாடு குழல் போல் கறந்து பறந்தது உள்ளம் ஆகெடுவேன் உடையாய் அடியேனும் அடைக்கலமே. விரிவரியான்பனின் அருள் பெய்களல் தாளினை கீழ் மறிவரியா செல்வம் வந்து பெற்றார் நின்னை வந்திப்பதோ நெறியறியே நின்னையே அறியே நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாய் அடியேனும் அடைக்கலமே. வணங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக் கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தலங்கரும் தேனன்ன தண்ணீர் பருகத் தந்து உய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் அடைக்கலமே. போற்றி.
காதலில் பறக்கின்று பாடிக்கொண்டு
அழகேடு பழையனும் மறையும் பெரியார் உலகமெல்லாம் உடல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே.
அடியோமை ஆண்டு கொண்டு நாமலப்பாடினை சூடம் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி அங்கு கொட்டும்
நாடக மாமலை அண்ண கோவுக்கு ஆடப்ப சுண்ணம் இடித்து நாமே. மட மங்கை நன்னி பரிவளை ஆர்ப்பவர் கொங்கை பொங்க தோல் திரு முட்டம் துணை பிளங்க சொத்தம் பிரான் என்று சொல்லி சொல்லி
நான் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயின்களை பட்ட நம்மை இம்மை
ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடப்ப சுண்ணம் இடித்து நாமே. கைலாதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யென்னும் மஞ்சள் நீரையாட்டி மேதகு தென்னன் பெரும் துறையா.
செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலங்கை வழக்கை பற்றி ஐயன் அணித்தில்லை வாணனுக்கே ஆடப்பொன்
முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட சிங்கைய கண்பணி ஆட ஆட வாய்த்திறந்தம் பவளம் துடித்த ஆடும் அந்தமை ஆண்டவாறும் கலிகொண்ட வண்ணமும் பாடி பாடி.
நானே தேடி சுத்தங்களை கொண்டு கைக்குள்ளடி ஆடும்
தக்கனை வான நாட கருத்தினை மாணிக்க கோதல் தன்னை ஐயனை ஐயப்பீரானை நம்மை அகப்படுத்தா கொண்டு அருளை காட்டும். வாய்வருவன் பெண்ணகை பண்ணவர் மொழியே எங்களப்பன் எம்பெருமானி மால். சங்கமாரற்றி சிலம் கொளிப்ப தாழ்கொழல் சுடர் மாலையாட ஞான கரும்பின் தெளிவை பாடி நாடற்கரிய நலத்தை தந்தான் தேனை பழசுவை ஆகினானை சித்தம் புகுந்து.